அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பிரதோஷம், அதுவும் வளர்பிறை பிரதோஷம். பிரதோஷ காலத்தில் திருநீலகண்டனை வழிபட்டால் அத்தனை தோஷங்களும் நீங்கும். அது மட்டும் இல்லைங்க, சிவாலயத்திற்கு சென்றாலே நந்தியின் காதில் கஷ்டங்களை கூறி வணங்குவது நம்மில் பல பேரது வழக்கம். பிரதோஷ நாளில் நந்தியிடம் அதிக வேண்டுகோள் வைப்பார்கள் பக்தர்கள். பிரதோஷ வழிபாடு சிவனுக்கு உகந்தது. மாலை நேரத்தில் பிரதோஷ நேரத்தில் சிவனையும் நந்தியும் நாம் வழிபட வேண்டும். நம்பிக்கையோடு நமச்சிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தை உளமாற ஜபித்து பிரதோஷ காலத்தில் நந்தியம்பெருமானுக்கு நடக்கும் அபிஷேக ஆராதனைகளிலும் சிவபெருமானுக்கு நடக்கும் பூஜைகளில் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டால் நினைத்தது நடக்கும். நமக்கு வரும் தீவினைகள் விலகும், நன்மையெல்லாம் பெருகும். சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வதற்கு மிக மிக உகந்த நேரம் அது. பிரதோஷ நேரத்தில் உலகம் ஒடுங்குகிறது. எனவே ஈசனிடம் நாம் ஒடுங்க அதுவே சரியான நேரம். பிரதோஷ நேரத்தில் சிவன் ஆடுகிற ஆனந்த நடனத்தை தேவர்களும் முனிவர்களும் கண்டுகளிப்பதாக புராண கதைகள் உண்டு. பிரதோஷ காலத்தில் ஈசனை தரிசிப்பதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும், சகல சௌபாகியம் கிடைக்கும். இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் நமக்கு கிட்டும். அன்று செய்யப்படும் எந்த தானமும் அளவற்ற பலனை கொடுக்கும், பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும் என்று புராணங்கள் கூறுகிறது. மிக மிக சிறப்பு வாய்ந்த நேரம் அது. அந்த நேரத்தில் நம்ம நந்தியும் சிவபெருமானையும் வழிபட்டு நம்ம என்ன வேணுமோ அதை இறைவன்கிட்ட கேட்டால் அது நமக்கு நிச்சயம் கிடைக்கும். நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், பிரளய பிரதோஷம் என 20 வகைக்கும் மேற்பட்ட பிரதோஷங்கள் உள்ளது. பிரதோஷ நேரத்தில் மட்டும் சிவபெருமானை வலம் வரும் விதத்தை சோமசுக்த பிரதட்சணம் என்பார்கள். சோமசுக்தம் என்றால் அபிஷேக நீர் விழும் சோமுகி தீர்த்த தொட்டியை குறிக்கிறது. இந்த தொட்டியை மையமாக வைத்து வலம் இடமாக இடவலமாக மேற்கொள்ளப்பெறும் பிரதட்சண முறையே பிரதோஷ பிரதட்சணம் எனப்படுகிறது. மிக மிக விசேஷமான இந்த நேரத்தில் நம்ம போய் சிவபெருமானை வழிபட்டு வந்தோன்னா வாழ்க்கையில் சகல விதமான சந்தோஷமும் நமக்கு கிட்டும். பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் மற்றும் பார்வதியை நந்தி தேவரின் கொம்புக்கிடையே இருந்து பார்த்து வணங்கி பூஜை செய்தால் வேண்டிய அனைத்தும் கிட்டும். மிக மிக விசேஷமான பிரதோஷ நேரத்தில் அந்த நேரத்தில் நாம் சிவ வழிபாடு செய்யும் பொழுது அங்கு கண்களுக்கு புலப்படாமல் அனைத்து இடங்களிலும் நிறைந்துள்ள தெய்வங்களின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கும். தொடர்ந்து 120 பிரதோஷ தினங்கள் எவர் ஒருவர் சிவ வழிபாடு செய்வாரோ அவருக்கு மீண்டும் பிறவாமை ஏற்படும் சொல்கிறாங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.